தலசி.
கேவலம் கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
தீபாவளியில் எங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சுச்சு. இவருங்க மாப்பிள்ளை வந்து சரக்கு அடிக்கிறாரு. நான் வந்து பக்கத்தில் பேச்சு துணைக்கு உட்காந்துட்டுக்கிறேன். என் நிலைமை இப்படியாகனு எதிர்பார்க்கலையே. பரவாயில்ல, குடிக்காமல் இருக்கிறது ஒரு நல்லா தான் இருக்குது.
கண்டிப்பாக அதோட குடிக்காம இருந்தால் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
குடித்தா மட்டும்தான் வாழ்க்கை போயிடும்.
அப்போ நீ ஏன் குடிக்கிற? நீ ஏன் குடிக்கிற?
ஏன் வாழ்க்கை போச்சாலும் குடிக்கிறேன்.
வாழ்க்கை போகலை, இனிமேல் தான் ஸ்டார்டிங் உனக்கு.
ஆ அது ஆ
அப்படிலாம் நினைக்கக்கூடாது மாப்பிள்ள. எப்பவுமே ஒரு நாள் நம்ம புதுசாக பிறந்த மாதிரி நினச்சிக்கணும், சரியா?
ம் ம்
வாழ்க்கையில் கஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாமே கலந்தவர். எதுக்குமே துவண்டு போகக்கூடாது. புதுசாக பிறந்த மாதிரி மறுபடியும் ரீ லைஃப் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், சரியா?
ம்
நிஜம்தான்டா.
உன்ன மாதிரி நான் இருக்க முடியல மாப்பிள்ள, சரியா?
என்ன மாதிரி இருக்க முடியலையா?
ஆமாம்.
டேய், அப்படி தானே நினைக்கணும்டா. என்ன ஒரு சோகம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலுமே மறுபடியும் புது லைஃப், நாளையிலேருந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவோம், நல்லா இருப்போம், சம்பாதிப்போம், மறுபடியும் புதுசு உறவுகளை சேர்த்துக்குவோம், ஜாலியாக இருப்போம்டா.
இப்போ நாளைக்கே கல்யாணம் பண்ணுறேன், சரியா?
பன்னீர் பண்ணுற அவனை யார வேணாண்ணா பண்ணு, ம் பண்ணு, ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுவோம், சரியா?
நாளைக்கு கல்யாணம் பண்ணுறேன், சரியா? ம் ஓகே ஓகே.
மாப்பிள்ளை வந்து வீடியோ சும்மா பேச்சு சொன்னடே, பாரு என் நிலமை இப்படி யாருன்னு எதிர்பார்க்கல, நீ குடிக்கிற நான் வேடிக்கை பார்க்கறலாம் கை போச்சு அப்படின்னு. இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவோன்னே போடு அப்படின்னா அதனால எடுத்து போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட், யார் யார் சரக்கு அடிச்சிங்க, என்ஜாய் பண்ணீங்க, சரக்கு அடிக்காமல் எத்தனை பேர் இருந்தீங்கன்னு சொல்லுங்கள்.
அவ்வளோ எனத்து போய் சரக்கு அடிச்சே போட்ட அதிகமாக வந்து கூப்பிடுவோம்.
ம் ம் நான் சரக்கு அடிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருங்க, சரிங்களா?
நீ இப்போ.
ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். இன்னையோட தீபாவளி முடிஞ்சுது. Bye bye, tata, good night.